அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் ரிபப்ளிக் டிவியில் திரு Arnab Goswami அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் ஹிந்து என் ராம் அவர்களை விமர்சித்து, அவர் ஆண்மையுள்ள தைரியமான மனிதர் என்றால் தன்னோடு ஒரு பேட்டிக்கு வர வேண்டும் என்று அழைத்தார். ஆனால் என் ராம் அவர் இடதுசாரி மார்க்சிச கொள்கையையும் ஈவேரா வழி திராவிடியார் வழி கொண்டவர், தன்னை கேள்வி கேட்டால் ஓடிவிடுவார். எந்த விஷயத்திற்காக Arnab Goswami கேலி செய்தார்? அதாவது, இந்தியாவில் பார்லிமெண்ட் கூடும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு செய்தியை ஒரு அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய பத்திரிகைகள் பரப்பும். அதை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றம் கூடும் பொழுது கலவரம் செய்ய காங்கிரஸ் கட்சி செய்யும். இது போல ஒன்று எடுத்துக்கொண்டதுதான் பெகாசஸ் சாஃப்ட்வேர் என்பதாவது. அதாவது, இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் என்பது இஸ்ரேலைச் சேர்ந்த ஒரு உளவு சாஃப்ட்வேர் ஆகும். இதை பல்வேறு நாடுகளும் பயன்படுத்தும். இந்த சாஃப்ட்வேர் மூலமாக மொபைல் நெட்வொர்க்கிற்குள் நுழைந்து எந்த மொபைலிலும் அவர்கள் பேசுவதை, அவர்கள் வைத்துள்ள சேமித்துள்ள கோப்புகளையும் பார்க்க இயலும் என்று கூறப்படுகிறது. இதன் தன்மை எந்த அளவுக்கு போக முடியும் என்பது எல்லாம் நிச்சயமாக நிரூபிக்கப்படவில்லை. இதை இந்திய அரசு பயன்படுத்தி உள்ளதா? பயன்படுத்துகிறது என்றால் இராணுவத்திற்கு பயன்படுத்தலாம். ஆனால் இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் மூலமாக எதிர்கட்சிக்காரர்களையோ அல்லது பத்திரிகையாளர்கள் மீது பயன்படுத்தியுள்ளதா? இதுதான் இதில் முக்கிய கேள்வி. ஆனால் பயன்படுத்தி உள்ளதாக பல்வேறு இடதுசாரி நாசியவாதிகள், சமூக விரோத செயல்களை தூண்டுபவர்கள் எழுதினார். தி பிரிண்ட் போன்ற பத்திரிகைகள் எழுதினார்கள். இதை எடுத்துக்கொண்டு திரு என் ராம் அவர்களும் பேசினார். நமது இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசியல் விஞ்ஞானியான திரு ராகுல் காந்தியும் பேசினார். மத்திய அரசு ஒரே ஒரு கோரிக்கை வைத்தது, யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய பெகாசஸ் மொபைலில் பெகாசஸ் சாஃப்ட்வேர் பயன்படுத்தி அதை அவர்கள் உளவு பார்த்துள்ளார்கள் என்று கூறுகிறீர்களோ, அதை ஒரு டெக்னிக்கல் கமிட்டியிடம் அரசு நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் அமைக்கும் குழுவிடம் கொடுங்கள் என்றார். ராகுல் காந்தி முதல் என் ராம் வரை யாரும் அரசு நியமிக்கும் குழுவுக்கு தருவதற்கு வரவில்லை. தற்போது பிபிசிக்கு ஒரு பேட்டி கொடுத்துள்ளார் என் ராம். அதில் நீங்கள் உங்கள் மொபைல் இப்ப உளவு பார்க்கப்பட்டதற்கு உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? இல்லை, என்னிடம் ஆதாரம் இல்லை, நான் சில கட்டுரைகள் படித்தேன், அதை பார்த்துவிட்டு நான் எழுதினேன், பேசினேன் என்கிறார். இதற்கு என்னையா பொருள்?
அதாவது இதுக்கு பெயர் ரவுண்ட் அபவுட் டெக்னிக் என்று பெயர். உதாரணமாக இயேசு என்ற நபர் இப்போ பொது ஆண்டு 30இல் இறந்து போனார். அவரை ரோமன் மரண தண்டனையான தூக்கு மரத்தில் தொங்கும்படி இறந்து போனார். இறந்த மனிதனை தெய்வமாக ஆக்குவதற்காக உருவாக்கப்பட்டது புதிய ஏற்பாடு சுவிசேஷ கதைகள். அதில் இன்றைக்கு அனைத்து பன்னாட்டு பல்கலைக்கழக பேரறிஞர்களின் பைபிளியல் அறிஞர்களின் கருத்தொற்றுமை பொது ஆண்டு 70-80க்கு இடையில் எழுதப்பட்ட மார்க் சுவிசேஷ கதைதான் முதல் கதை. அதாவது 30இல் எழுத இறந்தவருடைய கதையை 70இல் 2 தலைமுறைக்கு பின் பார்க்காத ஒருவர் எழுதியுள்ளார். அதை வைத்துக் கொண்டு மற்ற கதைகள் எழுதினார். ஒருவர் கூட 27 புத்தகத்தில் புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு புத்தகத்தை கூட இயேசுவை பார்த்தவர் பார்த்த தலைமுறையினர் எழுதவில்லை என்பது பன்னாட்டு அறிஞர்கள் கருத்துரிமை. ஆனால் அதை வைத்துக் கொண்டு 2000 ஆண்டுகளாக எப்படி கதை பரப்புகிறார்களோ, மார்க் சொன்னதை வைத்து மத்தேயு எழுதுவார், மத்தேயு சொன்னதை வைத்து லூக்கா எழுதுவார், இவர்கள் மூன்றிலிருந்து சற்று மாறுபட்டு யோவான் எழுதுவார், இப்படி ஒன்றொன்றாக செல்லும். எனவே உண்மை அடிப்படையில் எழுதியவருக்கே விஷயம் தெரியாது என்ற பொழுது நான் இந்த கட்டுரையில் படித்தேன், அந்த கட்டுரையில் படித்தேன் என ஒரு மூத்த பத்திரிகையான இந்து எழுதுகிறது என்றால் அதைவிட கொடுமை என்ன? ஏனென்றால் என்னுடைய வீட்டில் என் பெற்றோர்கள் நீ தினந்தோறும் ஹிந்து படி, ஆங்கிலத்தை வளர்த்து கொள்ள, உன்னுடைய வார்த்தை வளத்தை வளர்த்து கொள்ள, வொக்காபுலரி ஹிந்து படித்தால் நல்லது என்ற ஒரு குறிக்கோளுடன் படித்தேன். அதே போல பல்வேறு நபர்களும் ஹிந்துவில் ஒரு செய்தி வந்தால் அது உண்மையாக இருக்கும் என்றெல்லாம் நம்பினார்கள். இது எல்லாம் ஹிந்து என்றாம் கீழ் வரும் முன்பாக. இப்பொழுது அதுவும் திமுக ஆட்சி வந்த பிறகு 200 ரூபாய் ஊப்பியை விட கேவலமாக இந்து செயல்படுகிறது என்பதை நான் சொல்ல வேண்டாம், என்றாமுடைய சகோதரி அவரே எழுதியிருந்தார். உதாரணமாக காலை சுற்றுண்டி மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சுற்றுண்டி என்ற திட்டம் புதிய கல்விக் கொள்கையில் வருவது. இது பல மாநிலங்களில் செயல்படுத்தப்படுகிறது. தமிழகத்திலும் முந்தைய கவர்னர் தன்னுடைய ஸ்பெஷல் நிதியிலிருந்து 5 கோடி ஒதுக்கி ஒரு தன்னார்வ நிறுவனத்திற்கு கிச்சன் அமைத்து அதை சென்னையில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு உதவினார். ஆனால் இதை தமிழகம் முழுக்க வித்துள்ளார்கள். இது முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கை NEPயின் கீழ் வருவது. ஆனால் இதை பற்றி இந்து பத்திரிகையின் நடு பக்கத்தில் முக்கால் பக்கத்துக்கு ஒரு கட்டுரை. இது முரசொலியில் கூட வருவதற்கு தகுதியற்றது. ஆனால் ஹிந்துவில் வருகிறது. ஹிந்து ராம் அவர் ஒரு முதல் மனைவி வெளிநாட்டுக்காரி, பிறகு இரண்டாவதாக சிரியன் கத்தோலிக்கை சேர்ந்த MRF என்ற பணக்கார குடும்பத்தில் இரண்டாம் திருமணம் செய்தவர். அதனாலோ என்னவோ தெரியாது, செயின்ட் தாமஸ் இந்தியாவிற்கு வந்தார் என்ற கட்டுக்கதையை 50 ஆண்டுகளாக ஹிந்து பரப்பி வருகிறது. ஹிந்துவில் ஒரு கட்டுரை, அதை எழுதியவர் சென்னையின் வரலாற்று குறிப்புகளை தொகுப்பதில் சிறந்தவரான எஸ். முத்தையா. அவர் அந்த கட்டுரையை துவங்கும் பொழுதே எழுதுகிறார், சில நேரங்களில் சில கட்டுக்கதைகளை பரப்புவதில் தவறில்லை, அதில் ஒன்றுதான் செயின்ட் தாமஸ் இந்தியா வந்தார், சென்னையில் இறந்தார் என்ற கட்டுக்கதை. நான் இப்படியெல்லாம் எழுதினால் என்னை ஒரு அமெரிக்கர் ஹிந்து சன்னியாசியாக உள்ள அமெரிக்கர் நேரில் வந்து ஏனையா பொய் பரப்புகிறீர்கள் என்று கேட்பார் என்று அதை அவரே பதிவிட்டிருந்தார். அது கட்டுக்கதை என எஸ். முத்தையா எழுதிய பின்றும் இன்று வரை ஏதாவது ஒரு விதத்தில் செயின்ட் தாமஸ் இந்தியா வந்தார் என்ற கட்டுக்கதையை ஆண்டிற்கு ஒன்றோ இரண்டோ கட்டுரைகள் மூலமாக இந்து பரப்பி வருகிறது. அதே போல கேரளத்தில் கொடுங்கலூரில் இந்தியாவின் தொல்லியல் துறை ASI 1976-78 தோண்டப்பட்டது. இதற்கு முன்பு 1948 மார்டிமர் வீலருடைய சீடர் அனுஜான் அச்சன் என்பவர் அங்கே கொடுங்கலூரில் அகழாய்வு செய்து அங்கே பொது ஆண்டு 13ஆம் நூற்றாண்டிற்கு முன்பான எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லை என்று தெளிவாக பதிவு செய்திருந்தார். ஆனால் கேரளத்தை பொறுத்தவரை கொடுங்கலூரில் மூன்று முக்கியமான வழிபாட்டு தலங்கள் உள்ளது. இறைவன் பகவதி அம்மன் கோவில் அங்கே உள்ளது. அதே போல கிறிஸ்தவ மதத்தின் செயின்ட் தாமஸ் அங்கு வந்தார் என அவர் பெயரில் ஒரு ஜபக்கூடம் உள்ளது. அதே போல சேரமான் பள்ளிவாசல் என்பதாக ஒரு பள்ளிவாசல் 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என உள்ளது. இப்பொழுது இதையெல்லாம் இந்த இடத்தையெல்லாம் தோண்டி பார்த்தால் மிக நிச்சயமாக அங்கே பொது ஆண்டுக்கு முந்தைய காலத்திலேயே பிசியிலேயே பிஃபோர் காமன் ஈரா பிசிஇலேயே கிடைக்கும் என்றெல்லாம் பல்வேறு கிறிஸ்தவ சர்ச் நிறுவனங்களும் வரலாற்று ஆசிரியர்களும் நம்பினார்கள். ஆனால் செயின்ட் தாமஸ் இந்தியா வந்ததும் கட்டுக்கதை, சேரமான் பெருமாள் மசூதி கட்டினார் என்பதும் கட்டுக்கதை என்பதை நடுநிலையாளர்கள் அறிந்தாலும் இதற்காக 1977 அங்கே அகழாய்வு செய்யப்பட்டது. அந்த அகழாய்வை அன்றைக்கு அலப்புழா யூனிவர்சிட்டியினுடைய சார்பாக MGS Narayanan, இன்றைக்கும் கேரளாவின் வரலாற்றில் நம்பர் 1 என்று போற்றப்படுபவர் MGS Narayanan பல்கலைக்கழகம் சார்பாக துணை நின்றார். அவர் அலப்புழாவா கொச்சின் யூனிவர்சிட்டி என்று தெரியவில்லை, நிச்சயமாக அவர்தான் கோஆர்டினேட்டர். இந்த பக்கம் ASI சார்பாக நின்றவர்கள் யார் என்று பார்த்தால் டாக்டர் சவுந்தரராஜன் மற்றும் KV Raman இருவரும் உலகம் புகழ்பவர்கள். அவர்கள் கொடுங்கலூரை மையமாக வைத்து அதனை சுற்றி ஒரு 20 கிலோமீட்டர் ரேடியஸில், உதாரணமாக அந்த சேரமான் பள்ளிவாசல் இருக்கும் சேரமான் பரம்பில் தோண்டினார்கள், கோவில் அருகே தோண்டினார்கள். இது போல எல்லா இடத்திலும் தோண்டிவிட்டு திரு டாக்டர் KV Raman அவர்களுடைய தொல்லியல் ஆய்வுகள் புத்தகம் என்ன கூறுகிறது என்றால், நாங்கள் கண்ட அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியான விஷயங்கள், இவை எல்லாமே பொது ஆண்டு 800 ஒட்டித்தான் அங்கு மனிதனின் முதல் குடியேற்றம் நிகழ்ந்தது. அதற்கு முன்பாக அந்த பகுதி கடலுக்கு அடியில் இருந்திருக்கலாம் என்றிருக்கிறார்கள். ஆனால் KCHR என்பதாக ஒரு கிறிஸ்தவ சர்ச்சு சார்ந்த மார்க்சிய நிறுவனங்கள் சேர்ந்து கொண்டு அங்கே பட்டணம் என்ற இடத்தில் ஏதோ கிடைத்ததாக கப்சாவை பரப்புவதற்கு இந்து பத்திரிகை பெரிதளவில் உதவியது. எனவே என் ராம் அதே போல இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை பரப்புவார். ஒரு காலத்தில் பொஃபோர்ஸ் ஊழல் பற்றி அருமையாக கொண்டு வந்தவர். ஆனால் அவருக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்கள் பெயர் வந்து வருகிறது என்றவுடன் அந்த கட்டுரைகள் பாதியில் நிறுத்தப்பட்டது. எனவே இந்து பத்திரிகை என்பது இன்றைக்கு திமுக மற்றும் மார்க்சிய கட்சிகளின் ஒரு கைத்தடியாக படிப்பவர்கள் எல்லோரும் வேண்டாம் என்று ஒதுக்கிய நிலைக்கு சென்றுவிட்டது. ஆனால் இன்றும் ஒரு தேசிய அளவில் மதிக்கப்படும் ஒரு பத்திரிகையாக இருக்கிறது. அதை மேலும் மேலே கீழே தள்ளி கொண்டிருக்கும் என்ராமிற்கு ஆர்னப் என்ராம் தான் ஒரு இன்னொன்று என்ராம், அதாவது முந்தைய ஆளுநர் இருந்த பொழுது மிகவும் கீழ்த்தரமான அருவருப்பான மஞ்சள் பத்திரிகை நடத்தும் நக்கீரன் கோபால் ஒரு கட்டுரையையும் அட்டைப்படத்தையும் போட்டு அன்றைய ஆளுநரை இழிவு செய்தார். அதை எதிர்த்து ஆளுநர் புகார் தர அவரை கைது செய்ய பொழுது என்ராம் அவருக்காக வாதாடினார். கடைசியில் நீதிமன்றம் அவரை மன்னிப்பு கேட்க வைத்தது. என்ராம் அதற்கு மன்னிப்பு கேட்டாரா? அதாவது சமூக விரோத கும்பல்களுக்கு உதவி செய்வதுதான் ஹிந்து ராமின் செயல் என்றால் அவர் எவ்வளவு கீழ்த்தரமாக ஆகிவிட்டார். என்ராம் தான் செயல்படுவது நேர்மையாக தரவுகளின் அடிப்படையில் என்று கூறினார் என்றால் அவர் நிச்சயமாக திரு அர்னப் கோஸ்வாமியோடு உட்கார்ந்து ஒரு பேட்டி தர வேண்டும். ஏனென்றால் உதாரணமாக 2014 தேர்தலுக்கு முன்பு ஒரே ஒரு யூடியூப் பேட்டியை திரு ராகுல் காந்தி கொடுத்துள்ளார். ஆனால் அதற்கு பிறகு இந்த 11 வருடங்களில் ஒன்றை கூட கொடுத்ததில்லை. திமுகவின் மு.க. ஸ்டாலின் அவருக்கு வேண்டிய உடன்பிறப்பை விட கேவலமாக செயல்படும் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி தருவார். ஆனால் திரு சோ அவர்கள், திரு மோடி அவர்கள் 2024 தேர்தலுக்கு முன்பு 106 யூடியூப் பேட்டிகள் கொடுத்துள்ளார். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு என்பவை ஃபிக்ஸ் செய்வதாக, அதில் கூட ஸ்டாலின் துண்டுச்சீட்டை எடுத்து வைத்து கேள்விகளை எழுதி கொடுத்து அதை கேட்க அவர் துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கும் நிலை வந்தது. எனவே ஹிந்து ராம் இதை உடைப்பதற்கு மோடி கொடுத்தது போல ஒரு நேர்மையான முழு பேட்டி ஒன்றை திரு அர்ணப் கோஸ்வாமிக்கு கொடுத்தால் அவர் மதிப்புமிக்க மனிதர் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் அவர் தன்னைத்தானே இழிவு செய்து கொள்கிறார் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.